Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று எத்தனையோ முறை உன்னிடத்தில் வந்து பல தடவை நான் சொன்னேன். ஆனால் என் வார்த்தையை கேட்காமல் மீண்டும் மீண்டும் அதில் போய் விழுந்து விழுந்து உன் மனதை இப்படி காயப்படுத்தி கொண்டு இப்போது காப்பாற்ற யாரும் இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். என்ன செய்வது என் குழந்தையே? நான் எத்தனையோ அறிகுறிகளை காட்டினேன். நீ செய்வது தவறு, இந்த வழியில் நடக்காதே, இது உன்னை காயப்படுத்தும், உன் வாழ்க்கையில் சரிவுகளை கொடுக்கும் என்று யாரை நம்பியும் எந்த விஷயத்திலும் நம்பாதே. யாரை நம்பி இறங்கினாலும் அது உனக்கு தோல்வியையும் வழிகளையும் கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்தில் இறங்குவதாக இருந்தாலும் உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நீ இறங்க வேண்டுமே. அந்த நம்பிக்கையை பலரின் மீது வைத்துவிட்டு அவர்கள் பார்த்து கொள்வார்கள், அவர்கள் செய்து கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நீ இறங்கினால் இப்படித்தான் தலையை கை வைத்து கொண்டு அமர வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஆயிரம் முறை அல்ல, ஆயிரம் ஆயிரம் முறை சொன்னாலும் இது எல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாய் என்பதும் எனக்கு தெரியும். இதுதான் கடைசியாக உன்னிடத்தில் நான் சொல்ல வந்த வார்த்தை என்பதை தெரிந்து கொள். இதற்கு மேலும் நீ இப்படியே இருந்தால் நடக்கும் எதற்கும் என்னை நீ ஆதாரமாக வைக்கும் வைத்து எதையும் தொடங்காதே என்று சொல்லத்தான் வந்தேன். சாயப்பா நேரடியாக எந்த வார்த்தையும் யாருக்கும் வந்து சொல்லாது என்பது உனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு வடிவத்தில் ஒரு வார்த்தை உனக்கு கிடைத்தால் அதை தெய்வ வாக்காக நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வாக்கு உனக்கு கிடைக்கும் போது அது தெய்வத்திடம் இருந்து கிடைக்கிறது என்ற நம்பிக்கை உனக்குள் இந்த காலகட்டமே நம்பிக்கையில் தான் ஓடிக்கொண்டு யாரை வேண்டுமானாலும் நம்பு என்று நான் சொல்ல மாட்டேன். தெய்வ நம்பிக்கையை நீ இறுகமாக பிடித்துக்கொள். தெய்வத்தை ஆராய்ச்சி செய்யாதே. பேதம் எப்படி, இதை எப்படி இதை சொல்லும், எப்படி இதை தரும் என்று ஆராய்ச்சி செய்வதை முதலில் விடுகிறாய் என்றால் நல்ல நேரம் உனக்கு தொடக்கமாகும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, வாழ்நாள் முழுவதும் இப்படியே ஏமாந்து ஏமாந்து உன் வாழ்க்கையை தொலைக்கலாம் என்று முடிவு செய்து விட்டாயா? என் அன்பு குழந்தையே, வாழ ஆசை ஆசைப்பட்டாய். இன்றிலிருந்து ஒரு முடிவெடு. நீ எடுத்திருக்கும் முடிவு தவறானது என்பதை புரிந்து கொண்டு உன் முடிவை மாற்றிக்கொள்ள அந்த காரியத்தில் அடியெடுத்து வை. அது உனக்கு வெற்றியை கொடுக்கும். மற்றவர்களை நம்பி இறங்கினால் உன் வாழ்க்கை நாசமாகும் என்பதை மறந்துவிடாதே. நம்பிக்கை உன் மீதும் தெய்வத்தின் மீதும் இருக்கும் வரை உன் வாழ்க்கை உன் வாழ்க்கை பத்திரமாக இருக்கும். நான் சொல்வது சத்திய வாக்கு என்று உனக்கு துணை நின்று உன் வாழ்வை நான் காப்பாற்றுவேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.